முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நூறு ஆண்டுகளுக்கு பின் புதன் உருவாக்கும் இரட்டை நீச்சபங்க ராஜ யோகம். முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். புதன் மீன ராசியில் நுழைவதால் நீச்சபங்க ராஜயோகம் உருவாக இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த மீன ராசியில் சுக்கிரனும் இருக்கிறார். இதனால் மீன ராசியில் ஒரு அரிய இரட்டை நீச்சபங்க ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜ யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் நல்ல நிதி ஆதாயங்களையும் கோடி கோடியாக பணத்தையும் பெற இருக்கின்றனர். இப்பொழுது புதனால் உருவாகும் இரட்டை ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை முழுமையாக பாருங்கள். டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரட்டை நீச்சபங்க ராஜ யோகமானது பலவிதமான நன்மைகளை அள்ளி வழங்க இருக்கிறது. முக்கியமாக இந்த யோகம் காரணமாக நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு நிதி ஆதாயங்கள், பண வரவுகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. முக்கியமாக ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுடைய பணம் அதிக அளவு நீண்ட நாட்களாக ஓர் இடத்தில் சிக்கி கொண்டு இருந்திருக்கும். அந்த பணம் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும் நேரமும் வந்துவிட்டது. பங்குச்சந்தை, லாட்ரி மூலம் நிறைய லாபத்தை இப்பொழுது ரிஷபராசி அன்பர்கள் பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக வியாபாரம் இல்லாமல் பலவிதமான கஷ்டங்களையும் பண ரீதியான பலவிதமான இன்னல்களையும் நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். ஆனால் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தொழிலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்களுடைய வியாபாரத்தில் மிகப்பெரிய அளவில் இரட்டிப்பு லாபம், டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதன் காரணமாக இரட்டிப்பு லாபம் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக ஒரு விஷயத்தை மனதில் போட்டு வைத்து கொண்டு தொடங்கலாமா, செய்யலாமா, வேண்டாமா என பல எண்ணத்தில் இருக்கும் உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு தயங்காமல் நீங்கள் அதை செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியானது காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக நடக்க இருக்கும் புதன் பெயர்ச்சி, அதாவது புதன் உருவாக்கும் இரட்டை நீச்சபங்க ராஜ யோகம் காரணமாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவித்து வந்தீர்களோ அது அனைத்தும் தலைகீழாகவே மாற இருக்கிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, இரட்டை நீச்சபங்க ராஜ யோகத்தால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு திடீரென நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக நீண்ட காலமாக உங்களுடைய பணம் சிக்கி இருந்த இடத்திலிருந்து இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. அதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒன்றில் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இப்பொழுது மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு லாபம் வர இருக்கிறது. முக்கியமாக வியாபாரிகள் நிறைய லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகளை மட்டுமே சந்தித்து வந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்பொழுது உங்களுடைய திருமண வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. நீண்ட நாட்களாக அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டு இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அரசிலிருந்து ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கிறது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களின் வேலைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக மாற இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருவீர்கள். அந்த முயற்சியானது இப்பொழுது உங்களுக்கு வெற்றியாக மாற இருக்கிறது. அது வெற்றியாக மாறக்கூடும் நிலையில் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிலர் வெளிநாடு செல்ல வேண்டும், சுற்றுலாவுக்கு செல்ல வேண்டும் என பல கனவுகளை கண்டுகொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நெருங்கிவிட்டது. அது மட்டுமல்ல, வெளிநாட்டிற்கு வேலைக்கு செய்ய வேண்டும் என பல வருடங்களாக முயற்சித்து கொண்டு இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கான வாய்ப்பு இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நிதி ரீதியாக பல மடங்கு நன்மைகள் ஒவ்வொன்றாகவே சிம்ம ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இரட்டை நீச்ச பங்க ராஜ யோகமானது புது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளை வாரி வழங்க இருக்கிறது. பல வருடங்களாகவே புதிதாக சொத்து வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என பல கனவுகளை கண்டு வரும் கும்பராசி அதாவது அன்பர்களுக்கு அந்த கனவுகள் அனைத்துமே வந்து கனவாக மட்டுமே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த கனவுகள் அனைத்தும் நனவாக போகிறது. நீங்கள் ஏதாவது ஒன்றில் ஏற்கனவே முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இப்பொழுது உங்களுக்கு நல்ல லாபம் ஒன்று கிடைக்கப் போகிறது.
தொழில் ரீதியாக பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்து வரும் கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் இரட்டிப்பு லாபமும் ஏற்பட இருக்கிறது. வேலை மற்றும் வணிகத்தில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கும்பராசி அன்பர்களுக்கு இப்பொழுது கிடைக்கப் போகிறது. ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆர்வமும் நாட்டமும் இல்லாமல் இருந்திருப்பீர்கள் கும்பராசி அன்பர்கள். இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு முயற்சி, நீண்ட நாள் ஆசை நிறைவேறும் பொழுது அந்த கடவுளை தேடி போய்விடுவீங்க. அந்த அளவுக்கு ஆன்மீகத்தில் இப்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு நாட்டம் அதிகரித்து காணப்படும். வேலை தொடர்பான பயணங்களால் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்தும் இப்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. மொத்தத்தில் இந்த இரட்டை நீச்ச பங்க ராஜ யோகம் காரணமாக கும்பராசி அன்பர்களுக்கு இரட்டிப்பு நன்மைகள், இரண்டு விதமான அதிர்ஷ்டங்கள் நடக்க இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டங்கள் என்ன என்பது உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகுதான் ஒவ்வொன்றாக மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் பிப்ரவரி இருபத்தி ஒன்பது தொடங்கிவிட்டாலே போதும் கும்பராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள், பண ரீதியாகவும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, வேறு ஒரு இடத்தில் நீங்கள் பணிபுரிந்தாலும் சரி, வெற்றிகள் நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நூறு ஆண்டுகளுக்கு பின் புதன் உருவாக்கும் இரட்டை நீச்ச பங்க ராஜ யோகத்தின் காரணமாக மூன்று முக்கிய ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பட் அடிக்க போகுது. அப்படி டபுள் ஜாக்பட் அடிக்கும் பொழுது மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி உச்சத்திற்கே செல்ல இருக்கின்றனர். டபுள் ஜாக்பட் அடிக்க போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இனிமேல் நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.